மதுபான கடையை அகற்ற கோரி கிட்டத்தட்ட 10 வருஷமா நாடார் வலசை மக்கள் போராடிக்கிட்டே வராங்க. மனு கொடுத்த வண்ணம் இருக்காங்க, போராட்டத்தை கையில் எடுத்த வண்ணம் இருக்காங்க. ஆனால் இந்த அரசு எந்த ஒரு செவியும் சாய்க்காமல் தொடர்ந்து இந்த மக்களை ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க. இதனுடைய விளைவா பெண்கள் தங்களுடைய கணவர்களை இழந்து குழந்தைகள் அனாதையாக்கப்பட்டு அந்த பெண்களே தங்களுடைய வருவாயை தேடி கூலி வேலைக்கு போய் குடும்பங்கள் அனாதையாக்கப்படக்கூடாதுங்கிறனால இந்த பெண்கள் எல்லாம் ஒரு தன்னெழுச்சியோட இன்னைக்கு இந்த கடையை எதிர்த்தே தீருவோங்கிற ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கோயில் இருக்குது. நான் பேட்டி கொடுக்குறப்ப நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே கோயில், இதுக்கு பின்னாடி ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் குழந்தைகள் படிக்கிறாங்க. அந்த குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு பெண்கள் தாய்மார்கள் தான் போய் ஆகணும், போய் தான் ஆகணும். அப்படி போகக்கூடிய பெண்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. போகக்கூடிய வழியில பெண்களை கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. பஸ்ஸுக்கு போனால் கூட பெண்கள் பஸ் ஏற முடியாத ஒரு சூழ்நிலை, அங்கே கையை பிடிச்சி இழுக்கக்கூடிய நிலை. இங்கே பார்த்தீங்கன்னா மகால் இருக்கு. கல்யாணத்துக்கு வராங்களோ இல்லையோ, கல்யாணத்துக்கு வரக்கூடிய கணவர்மார்கள்லாம் எங்கே போகிறாங்கன்னா மதுக்கடைக்கு போகிறாங்க. கல்யாணங்கிறது ஒரு சுப நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில கூட இங்கே வாழக்கூடிய பெண்கள் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. ஒரு கொஞ்ச நாளைக்கு கூட முன்னாடி இங்கே ஒரு சாரா
நீங்க பேசும்போது சொன்னீங்க, கனிமொழி வந்து சொன்னாங்க.
ஆமாம், கனிமொழி அக்கா சொன்னாங்க. அதாவது எதிர்கட்சியாக இருக்கும்போது, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எதிர்கட்சியாக இருக்க போது உங்களுடைய அக்கறை மிக திறமையாக இருக்குது. நாங்கள் வந்தோன்னே என்ன செஞ்சிருவோம், பூரண மதுவிலக்கை நாங்கள் அமல்படுத்திடுவோம்னு சொன்னீங்க. இங்கே இப்போ எங்கே போனீங்க? இப்போ மைக்கை கொண்டு போய் கொடுத்தா அவங்க அதை கடந்துட்டு போகிறாங்க. இதற்காக தான் நீங்கள் மக்களுக்கு ஆட்சியில் அமர்ந்து பணி செய்யணும்னு வந்தீங்களா? அப்போ எதிர்கட்சியாக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய அக்கறை நீடிக்கும் என்றால் வரக்கூடிய காலங்களில் உங்களை எதிர்கட்சியாகவே அமர்த்த வேண்டிய சூழ்நிலை மக்கள் எதிர்பார்த்து இருக்கிறார்கள். வெயிட் அண்ட் see CM அவர்களே, உங்களுக்கு தக்க பதிலடி கொடுக்க இந்த நாடார் வலசை மக்கள் அல்ல, ஒட்டுமொத்த தமிழகமே காத்திருக்கின்றது என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மக்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தவர் இறந்து போயிட்டாரு. அந்த இறந்து போனவருடைய பெண்மணி இங்கே காத்திருப்பு போராட்டத்துக்கு எங்களோட போராட வந்தாங்க. அப்போ கூட சொன்னாங்க, நீங்க எடுத்துருவீங்க, எனக்கு கால் பண்ணி சொல்லி அழுகுறாங்க, நீங்க எடுத்துருவீங்கன்னு சொன்னீங்களக்கா, இப்போ எடுக்கலையே, என்னுடைய கணவர் உயிரோட தானே போயிருக்கு அப்படின்னு அழுகுறாங்க. அப்போ அந்த பெண்ணோடைய நிலையில இருந்து பார்த்தாதான் அவங்க எந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளாயிருப்பாங்கங்கிறத நம்ம உணர முடியும். ஆனா இங்க எல்லா பெண்களுக்கும் இது ஒரு பிரச்சனை தான் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பிரச்சனைகள் இருக்கு. இதை எடுக்க ஏன் அரசு கவனம் செலுத்த மாட்டேங்குது? அதிகாரிகள் இதுக்கு அனுமதி கொடுக்க கூட தவிர்க்கிறாங்கன்னா அதிகாரிகளை நீங்க உங்களுடைய ஆளும் ஆட்சியால் அடக்கி வைக்க பயன்படுத்தீங்களா? அதிகாரிகளே எங்கள்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இந்த பகுதியில பல்வேறு மரணம் நடந்துகிட்டு இருக்கு, அதை நாங்க என்ன செய்யறோம், தடுக்க முடியாம திணறோம் அப்படிங்கிறத இங்க அதிகாரியா இருக்கக்கூடிய நாடார் வலசை பகுதியுடைய அதிகாரி என்ன சொன்னாங்க, இதை வந்து நாங்க எடுக்க முயற்சி செய்யறோம்னு சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய நாங்க இன்னைக்கு எடுக்காம இங்க இருந்து நகல மாட்டோங்கிறத பதிவு பண்ணிட்டு என்னுடைய உரை முடிக்கிறேன்.
இன்னைக்கு நாங்கள் எடுத்துட்டு தான் போவோம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
பொதுவாக
பெண்கள் பாய் தலைவாணி எல்லாமே எடுத்துட்டு வந்தாச்சு.
அரசாங்கத்தை பொறுத்தவரை அது தவிர அரசாங்கத்திற்காக மக்கள் இல்லை என்பதுதான் நமது தேசத்தினுடைய அடிப்படை விழுமியம்.
எடுக்கிற வரைக்கும் இதுதான் எங்கள் இருப்பிடம். அதை தான் பெண்கள் முழுக்க முழுக்க சொல்லிக்கிருக்காங்க. இன்னைக்கு இரவு இல்லை, இன்னும் எத்தனை இரவுகளாக இருந்தாலும் நாங்கள் இங்கிருந்து இந்த மதுக்கடையை அகற்றிவிட்டு தான் செல்லுவோம். ரம்ஜான் பேகம், விமன் இந்தியா மூவ்மெண்ட் மாவட்ட தலைவர்.
மக்களுக்காக தான்.